அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசிநாதனான சூரிய பகவான் 3ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்காரு. அது கூட பரிவர்த்தனை யோகம் பெற்ற சுக்கிரன் கூட இருக்கிறாரு. புதன் கூடவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு. இங்க பார்த்தோம்னாக்க சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு, சூரியன் நீச்சம் பெற்றிருக்காரு. இதுக்கு பேரு நீசபங்க ராஜயோகம்னு பேரு. அப்ப என்ன சாமி நீசமாகி போயிட்டாரு, பலம் இழந்துட்டாரு அப்படின்னீங்களே, ஆனா அது நீச பங்கமாகி போயிடுச்சு. சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெறும்போது அங்க சுக்கிரன் ஆட்சி பெறுறாரு, சூரிய பகவான் நீச்சம் பெறுறாரு. அப்ப நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயிக்குமா? ஜெயிக்கும். கடந்த காலகட்டங்கள்ல அரசுக்கும் உங்களுக்கும் இருந்த ப்ராப்ளங்கள் முடிவடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வம்பு, வழக்கு, கோர்ட்டு பிரச்சனை அத்தனையும் அரசுக்கு எதிராகவும் உங்களுக்கும் இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள் அத்தனையுமே தீரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஐப்பசி மாதம். நீண்ட நாட்களாக புதிய வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதற்கு உண்டான காலம் தொடங்கிடுச்சா? காலம் தொடங்கிடுச்சு. புதிய வண்டி வாகனம் வாங்கலாமா? வாங்கலாம். அதே போல நீண்ட நாட்களாக அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி, தமிழ்நாடுக்கு எழுதக்கூடியவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியும், மத்திய அரசு தேர்வுகள் எழுதக்கூடிய யூபிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கும் இந்த ஐப்பசி மாதம் எதிர்பார்க்காததுக்கு மேல வெற்றி கிடைக்கும். அரசுல உயர் பதவிக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கும். அதே போல சிம்மராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ஏற்றமா இருக்குமா? ஏற்றமா இருக்கும். புதிய புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய அரசு கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்க இதுவரை சம்பாதிச்ச பேரும் புகழும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை இருந்துச்சுனாக்க அதையும் செலுத்தக்கூடிய காலகட்டமா இருக்கும். இதை தவிர ஐஐடி, ஜேஇஇ, நீட் எழுதக்கூடிய சிம்மராசி மாணவர்களுக்கு வேண்டிய யூனிவர்சிட்டியில, வேண்டிய பல்கலைக்கழகங்களில் வேண்டிய கோர்ஸ் கிடைச்சும். அதுக்கு பணம் தண்ணி போல எப்படி பைப்பை திறந்தா பிசுறு இல்லாம என்ன கொட்டுதோ அது மாதிரி கிடைக்கும். மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாசம் அது அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அது அற்புதமான மாசம்னு சொல்லலாம். இவங்களுக்கு இந்த சிம்ம மாசம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஐப்பசி மாதம் 85 விழுக்காடு நல்ல பலன் தருமா? நல்ல பலன் தரும். நன்றி, நமஸ்காரம்.